ஒரு சம்பவத்தை சொல்லி நாம் ஜெபிக்க போகிறோம். பெங்களூர் பட்டணத்தில் ஒரு வாலிபன், பக்தி உள்ள கிறிஸ்தவ வாலிபன், ஆலயத்தில் போய் கொயரில் நின்று பக்தியோடு பாடல் பாடுகிற வாலிபன். ஆனால் அந்த ஆராதனையிலும் அந்த ஜபத்திலும் அவனுக்கு திருப்தி ஏற்படவில்லை. வெறும் ஆராதனை நடக்கிறது, பாட்டு இருக்கிறது, ஆனால் ஆண்டவரை உணர முடியவில்லை. மெய்யாகவே ஆண்டவர் உலகத்தில் இருக்கிறாரா என்ற கேள்வி எழுந்தது. தெய்வத்தை தேடுகிற தாகம் உள்ளத்தில் உண்டானது. யாரை பார்த்தாலும் கேட்பான், நீங்கள் இயேசுவை பார்த்துருக்கீங்களா? இல்லை, இயேசுவை பார்க்கல. நீ காணாமல் விசுவாசிக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. பல மத மக்கள், மத சம்பந்தப்பட்ட மக்களிடத்தில் போன கடவுளை பார்த்துருக்கீங்களா? தேடிக்கொண்டிருக்கிறோன்னு சொன்னாங்க. அது மாதிரி தெய்வத்தை தேடுகிற ஒரு தாகம் அவனுக்குள்ளே இருந்தார். யார் யார் என்னன்னு சொல்கிறாங்களோ அப்படியெல்லாம் மந்திரங்களை பயன்படுத்தினான், ஸ்லோகங்களை பயன்படுத்தினான். தாகத்தோடு கடவுளை தேட ஆரம்பித்தான். ஆனாலும் கடவுளை பார்க்க முடியவில்லை. அவனுடைய உள்ளம் சோர்ந்து போனது. நான் ஏன் வாழணும், கடவுளை பார்க்கணும் அல்லது சாகணும் என்கிற எண்ணம் அவனுக்குள்ளே வந்தது. ஒரு நாள் காலையில் எழும்பி தன் வீட்டை விட்டு வெளியேறி பெங்களூர் பட்டணத்தின் அவுட்டரில் இருக்கிற ஒரு மலை பகுதிக்கு போனான். ஆள் நடமாட்டம் இல்லாத தனிமையாயிருந்த ஒரு இடம். அங்கே போய் அந்த மலைக்கு அடிவாரத்தில் ஒரு பாறையின் மீது அமர்ந்து கொண்டு சிறு பிள்ளை போல கண்ணீரோடு தெய்வத்தை தேடினான். கடவுள் என்று ஒருவர் இருந்தால் அவர் எனக்கு தன்னை வெளிப்படுத்தணும், நான் அவரை பார்க்கணும், அவர் என்னோட பேசணும். நான் கடவுளை இத்தனை நாளாக தேடுறேனே, மாதக்கணக்காக தேடுறேனே, தேடுனா கண்டுபிடிப்பீங்கன்னு பைபிள் இருக்குது. அப்போ கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் அவரை பார்க்கணுமே, அவரை பார்க்கணுமே. தாகம், அந்த வாஞ்சை அவனுக்குள்ள இருந்தது. அழுது கொண்டே இருந்தான். தாயின் முகத்தை காணாத ஒரு சிறு குழந்தை அழுவதைப் போல அவன் அழுது கொண்டே இருந்தான். மத்தியான நேரம் வந்து விட்டது, மாலை நேரம் வந்து விட்டது. காலையிலிருந்து மாலை வரைக்கும் கண்ணீரோட தேடினான். அந்தி சூரியன் அஸ்தமிக்கிற நேரம், அந்த நேரத்தில் அவன் அந்த பாறையில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்த சமயம் திடீரென்று வானம் திறக்கப்பட்டதை அவன் பார்த்தான். அவன் ஓப்பன் ஐயில கண்கள் திறந்திருக்க வானம் திறக்கப்பட்ட ஒரு காட்சியை பிரத்யட்சமாய் பார்த்தான். இயேசு அங்கிருந்து இறங்கி வருகிறதை பார்த்தான். அதை பார்த்தவுடன் அதிர்ச்சியில் மயங்கி விழுந்தான். இயேசு இறங்கி வந்தார். அவனை ஆசீர்வதித்து எழுப்பி தன் அருகில் உட்கார வைத்து அந்த பாறையில் உட்கார்ந்து அவனோடு பேசினார். மகனே, நீ பல மாதங்கள் என்னை தாகத்தோடு தேடினாய். ஒரு தாயை முகத்தை தேடுகிற குழந்தையை போல என்னை வாஞ்சியோடு தேடினாய். ஆகவே நான் உன்னை சந்திக்க வந்தேன். நீ தேடுகிற ஆண்டவர் நான் தான். நான் தான் வானத்தை பூமியை சிருஷ்டித்த தேவன். ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தி பல நிமிட நேரம் பேசினார். அவனுடைய சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. நான் தேடின ஆண்டவரை கண்டுபிடித்தேன் என்று. கடைசியில் அவர் சொன்னார், நான் உனக்கு ஒரு வரம் கொடுக்கிறேன், வல்லமை தருகிறேன், கட்டுண்ட மக்களை விடுதலையாக்கு, பிசாசின் பிடியில கஷ்டப்படுகிற மக்களுக்கு விடுதலை கொடுக்கிற அதிகாரத்தை உனக்கு தருகிறேன். ஒரு அசுத்த ஆவியும் ஒரு பிசாசும் உனக்கு முன்பாக நிற்க முடியாது. பிசாசினாலே பாதிக்கப்பட்ட மக்களை விடுதலை செய்யும்படி நான் இந்த உலகத்தில் சுற்றி திரிந்தேன். அதே விதமாய் நீ பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட மக்களை விடுதலையாக்கி மக்களுக்கு சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொண்டு வர வேண்டும். அதற்கான வரத்தை உனக்கு தருகிறேன் என்று ஆசீர்வதித்து விட்டு ஆண்டவர் எழுந்தருளி போனார். மகிழ்ச்சியோடு வீட்டுக்கு வந்தான். அவனுக்கு பெரிய சந்தோஷம், மன மகிழ்ச்சி. அவனுடைய வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கிறிஸ்தவர இந்து குடும்பம், பக்தி உள்ள குடும்பம். அந்த வீட்டில் ஒரு வாலிப மகள் அசுத்த ஆவியினால் அடிக்கடி பாதிக்கப்படுவாள். அந்த அசுத்த ஆவி தாக்கும்போது வலிப்பு வரும், நுரை தள்ளி கீழே விழுந்து புரளுவாள். ஓடி வந்து அவளை ஆசுவாசப்படுத்துவாங்க. பல நிமிட நேரம் ஆகும். அவள் சரியாவதற்கு பல மணி நேரங்கள் ஆகும். அடிக்கடி இந்த ஆவி வந்து தாக்கும். ஒரு நாள் அந்த வாலிபன் வீட்டில் இருக்கும் பொழுது அந்த அசுத்த ஆவி அவளை தாக்கினது. நுரை தள்ளி புரண்டு கொண்டிருந்தாள். குடும்பமே அழுதது. பக்கத்து வீட்டார் எல்லாரும் ஓடி வந்து பிடித்தார்கள். இந்த வாலிபனுக்குள்ளே டக்கென்ற ஞாபகம் வந்தது. இயேசு சொன்னாரே, பிசாசின் வல்லமையில் அகப்பட்டவர்களை நீ குணமாக்கு, அந்த அதிகாரத்தை உனக்கு தருகிறேன்னு சொன்னாரே. அவன் ஓடி போனான். அவனை பார்த்து அந்த மகள் படுற கஷ்டத்தை பார்த்தான். அவன் சொன்னான், இந்த மகளுடைய விடுதலைக்கு நான் ஜெபம் பண்ணட்டுமா என்பதாய் கேட்டான். அந்த பெற்றோர் இந்துக்களாக இருந்தாலும் பக்தியோடு சொன்னாங்க, ஜெபம் பண்ணுப்பா, எப்படியாவது என் மகள் விடுதலை அடையணும், பல வருஷமாய் கஷ்டப்படுகிறாள், உங்கள் இயேசுவாவது என் மகளுக்கு விடுதலை கொடுக்கட்டும்னு சொல்லி எல்லாரும் சுற்றி நின்று கொண்டிருந்தாங்க. முழங்கால் படிட்டான், இயேசுவே இயேசுவே இயேசு. அவ்வளோதான் அவனுக்கு, அதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல தெரியலை. ஏனென்றால் அவன் பிசாசு துரத்தினதை பார்த்ததில்லை, இந்த மாதிரி அனுபவங்கள் நடக்கிற காட்சிகளை கூட்டத்துக்கு போனது இல்லை. அதனால் இயேசுவே இயேசுவேன்னு சொன்னான், அதுக்கு மேலே சொல்ல தெரியலை. அந்த மகளுக்குள்ள இந்த அசுத்த ஆவி சொன்னது, இயேசுவின் நாமத்தில் ஓடிப்போ அப்படின்னு சொல்லு, நான் ஓடி போயிடுறேன் அப்படின்னு சொன்னது. பிசாசு சொல்லி கொடுத்தது. ஏன்னா அவனுக்குள்ள அந்த வல்லமை இருப்பதை அந்த பிசாசு அறிந்து கொண்டார். இயேசுவின் நாமத்தில் ஓடிப்போ அப்படின்னு சொல்லு போதும், நான் ஓடி போயிடுறேன். உடனே அவன் சொன்னான், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த மகளை விட்டு நீ ஓடிப்போ. ஒரே ஒரு வார்த்தை, அசுத்தாவி ஓடி போனார். அந்த மகள் விடுதலையாக எழும்பினாள். அதன் பிறகு பிசாசு அவளை தொட்டதே இல்லை. முழு விடுதலை. குடும்பத்துக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம், ஆச்சரியம், இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா என்று ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தான். அவன் போகிற இடமெல்லாம் ஜனங்களுக்கு விடுதலை. ஊழியக்காரனாய் மாறினான், பாஸ்டராய் மாறி பல ஊர்களில் ஊழியம் செய்த போது ஆயிரம் ஆயிரமான மக்கள் அவன் மூலமாய் விடுதலை பெற்றார்கள்.
எந்த அசுத்தாவியும் எந்த பில்லிசுனிய வல்லமையும் அவனுக்கு முன்னால் நிற்கவே முடியாது. இயேசுவின் நாமத்தை சொன்ன உடனே நடுங்கி அந்த ஆவிகள் விலகும். அவரே அந்த சாட்சியை சொன்னதை நான் நேரடியாக கேட்டேன். அவர் போய் ஊழியம் செய்கிற இடத்திலெல்லாம் ஆயிரக்கணக்கான மக்கள் விடுவிக்கப்பட்டு சந்தோஷமாய் ஒரு வாழ்க்கைக்கு வழி நடத்தப்பட்டார்கள். எனக்கு அன்பான வாலிப தம்பி, எனக்கு அன்பான வாலிப மகளே, ஆண்டவர் தன் வல்லமையை தன் வரத்தை உனக்கு கொடுக்க விரும்புகிறார். தேசம் பிசாசினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் பிசாசின் அடிமைத்தனத்திலே கலங்கி நிற்கிறார்கள். பில்லிசூனியம் ஒரு பக்கம், வஞ்சிக்கிற ஆவி ஒரு பக்கம், மனுஷிக ஆவி ஒரு பக்கம், குறி சொல்லுகிற ஆவி ஒரு பக்கம், பாவத்தை கொண்டு வருகிற பிசாசின் கிரியை ஒரு பக்கம், நோய்களை கொண்டு வந்து தாக்கி மக்களை வேதனைப்படுத்துகிற ஆவி ஒரு பக்கம், பயத்தை கொடுத்து தூக்கத்தை கெடுக்கிற பிசாசு கூட்டம் ஒரு பக்கம், மனநிலையை பாதிக்கும்படி கிரியை செய்கிற ஆவி ஒரு பக்கம், டிப்ரெஷனை கொண்டு வந்து தற்கொலை செய்து மரித்துவிடு என்று பேசுகிற பிசாசின் கூட்டம் ஒரு பக்கம். இப்படி பல விதங்களிலே பிசாசு மக்களை அடிமையாக்கி நம் ஜனங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நான் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராய் சுற்றித் திரிந்தேன். அதே விதமாய் என் வல்லமையை ஏற்றுக்கொண்டு இந்த மாதிரி மக்களுக்கு விடுதலை அளிக்க ஒரு யோசேப்பு வேண்டும், ஒரு வாலிபன் வேண்டும், ஒரு வாலிப மகள் வேண்டும். நான் என் வல்லமையை தருகிறேன், என் அபிஷேகத்தை தருகிறேன், என் வரங்களை தருகிறேன். என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். எத்தனை பேர் இந்த வல்லமை வரங்களை பெற்று பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு கிடக்கிற நம்முடைய கிராமத்தின் மக்களை, பட்டணத்தின் மக்களை, நம்மை சுற்றிலும் இருக்கிற மக்களை விடுதலையாக்கி ஒரு விடுதலையின் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வர எத்தனை பேர் ஆயத்தமாயிருக்கிறீர்கள்? உங்களை தேவன் நிரப்பவும் வல்லமையினால் பலப்படுத்தவும் வரங்களை கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறார். ஆண்டவருக்கு ஆட்கள் வேண்டும். இந்த அடிமைப்பட்டு கிடக்கிற மக்களுக்கு விடுதலை கொடுக்க ஆட்கள் வேண்டும். பிசாசினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு விடுதலை கோருவதற்கு ஆண்டவருக்கு ஆட்கள் வேண்டும். நீ வருவாயா மகனே, நீ வருவாயா மகளே, ஆவலோடு ஆண்டவர் காத்திருக்கிறார். நீ படித்து கொண்டே இருந்தாலும் இந்த விடுதலையின் ஊழியத்தை செய்ய முடியும். நீ வேலை செய்து கொண்டே இருந்தாலும் இந்த விடுதலையின் ஊழியத்தை செய்ய முடியும். நீ பிஸ்னஸ் பண்ணிக்கொண்டே இருந்தாலும் ஜனங்களுக்கு விடுதலை கொண்டு வர முடியும். இந்த வெளிச்சத்தை கொண்டு சென்று இருளின் ஆதிக்கத்தில் இந்த மக்களை விடுதலையாக்க முடியும். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வருவாயா, நீ வருவாயா, உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்ல போகிறீர்கள்? எத்தனை பேர் அந்த வல்லமையை, வரங்களை, அந்த அபிஷேகத்தை, அந்த பலனை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள்? அப்படிப்பட்டவள் எழும்பி நில்லுங்கள், அப்படிப்பட்டவள் எழும்பி நில்லுங்கள். நான் ஒரு யோசேப்பாக, நான் ஒரு எஸ்தராக, இந்த சமுதாயத்திலே பாழாக்கி கொண்டிருக்கிற பிசாசின் வல்லமைகளை நிர்மூலமாக்கி அடிமைத்தனத்திலிருந்து மக்களை விடுதலையாக்க, இருளில் இருக்கிற மக்களை வெளிச்சத்திலே கொண்டு வர, பாவத்திலும் சாபத்திலும் பயத்திலும் அடிமைப்பட்டு கிடக்கிற என் மக்களுக்கு இயேசுவின் நாமத்தில் விடுதலை கொண்டு வர, ஆகாரம் கொடுக்க யோசேப்பை போல நான் வருகிறேன், யோசேப்போடு இருந்த கர்த்தர் என்னோடு இருக்கட்டும் என்று சொல்லுகிறவர்கள் எழும்பி நில்லுங்கள். அப்படியே கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பாருங்கள். நிற்கிற இடங்களில் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பாருங்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.